தம்பி என்னனே ஜனாய இதே மாற்றுது கரெகது தொடைக்கறது இதே வேலையா இருக்குமே இத மாட்டி கட்டி வசம்மா ஆட்டிறதுக்கு பக்கத்துல எந்த திருவிழாவும் இல்லையே தம்பி ஒன்னு பண்ணுவோமா பேசாம இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தொழில மாட்டி போமே அண்ணே இதுக்கு மேல பேசினா கோரட கெடிச்சுடுவேன் அண்ணே இந்த உசுரலா பொம்பைக்கு தான் இத்தனை நாள் உசுர காபாத்திட்டு இருக்கீங்க இப்போ ஏதோ வேலை இல்ல ஆகா எலகராம பேசறதா அண்ணே மார வாச்சோ தண்ணி ஊதுவானே என்ன கட்டையா வேலை போலயே இந்த காலத்துல எந்த சாமிட்டாமிட்டு பதினாலு வருஷம் ஆகுது எல்லா மாடாட்டம் மயிலாட்டு நாடி பௌத்த அதுக்கு இப்ப வழி இல்ல இருக்கு காட்டுக்கு வரவேட்ட அது என்ன அதுல மட்டும் என்னதான் குருக்கத்துல சம்பந்தம் வந்தாலும் பாசக்காக பாதி பிடிங்கிறானுங்க எதுலுமே இப்ப லாபம் செலவு கொஞ்சம் பணம் கொடுங்க ஏன் இப்படி இதுக்குற

கொஞ்ச நாளைக்கு அடகு கடையில் மங்க மங்கம்மா சந்தைய போய் ஆடு வாங்கியாரு என்ன விலை ஒரு பாட்ல சாராயம் என்னம்மா சொல்ற

இன்னைக்கு ஒரு பாட்டில் சாராய் கொடுத்தான்னு ஆட்டை பிடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன் நாளைக்கு எவனாலும் பத்து பாட்டில் சாராய் கொடுத்தா என்ன என்ன வித்துருவியா ஆமாப்பா இன்னைக்கு இந்த ஆட்டை வித்த நாளைக்கு இந்த வீட்டை வித்துருவேன் அதை விட இந்த வீட்டோட எங்களையும் சேர்த்து வச்சு உன் கையாலே எரிச்சு கொண்டுட்டு அப்பதான் உனக்கு நிம்மதியா இருக்கும் ஏப்பா இந்த குடியால எத்திரு

நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க அடே பெரியவன் நான் சொல்றேன் இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத டெய்லி சில்ற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பி இருப்பேன் ஏதோ திருசு விட்டு போறேன் வர்றேன் வர்றேன் மூணு தடவை வர வரேனா அவகிட்டே சொல்லிட்டு போறீங்க ஒண்ணு நீ வச்சுக்க ரெண்ட பேர் கிட்ட கொடுத்துடு ஏனா அக்கா என்ன பார்வே என்ன அக்கா நீ